ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உனக்கு வாக்கு கொடுக்க வந்துள்ளேன். உன் வாக்கை கேட்க என் குழந்தை காத்திருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த வேளையில் உன்னிடத்தில் மிக முக்கியமான காரியத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீயோ சில காரியங்களுக்காக காத்திருக்கிறாய். இது நடக்குமா நடக்காதா என்ற பல கேள்விகள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை நீ அனுபவித்த வேதனைகளுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. நாளுக்கு நாள் வேதனைகள் அதிகமாகித்தான் போகிறதே. உன்னோடு சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளத்தான் இங்கே அதிகம் பேர் இருக்கிறார்களே தவிர உன்னுடைய வேதனையை கேட்கக்கூட இங்கு ஆள் இல்லாமல் போய்விட்டது. நீ சந்தோஷமான சூழ்நிலையை உன்னை சுற்றியிருக்கும் நபர்கள் நீ சங்கடத்தில் இருக்கும்போது உன் அருகில் வருவதற்கு கூட யோசிக்கிறார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையை நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டாமா? உன்னை எது பொய் எது உண்மை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகி கொண்டே தான் போய்கொண்டிருக்கிறது. காரணம், உன் மனதை தெளிவு என்னும் வரவில்லை. யாரை நம்பக்கூடாது அவர்களைத்தான் நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உறவுகள் உனக்கு துரோகம் செய்கிறது என்று தெரிந்தும் அந்த உறவைத்தான் நீ நம்பி கொண்டிருக்கின்றாய். அவர்களுக்கு ஒன்று என்றால் இன்னும் நீ துடித்து கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் அங்கே அவர்கள் உன்னை ஏளனமாக பேசி உன் நிலையைக் கண்டு ரசித்து கொண்டிருக்கிறார்கள். உன் குடும்ப சூழ்நிலையை நினைத்து சிரித்து வருகிறார்கள். சற்று எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ அவர்களைத்தான் இனியும் தேடிக்கொண்டே போய்க் கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை வளம் பெற வேண்டாமா? உன் குழந்தைகளின் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்களை சரி செய்ய வேண்டுமா? உன் வாழ்க்கை தான் இப்படி பணயம் வைத்து விட்டாய். உன் பிள்ளைகளையும் வாழ்க்கையையும் பணயம் வைக்க உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? உன்னிடத்தில் கோபப்படக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில் இந்த நேரத்தில் வரும் நான் அதாவது நான் சொல்லும் தேதிக்குள் இது உன் வாழ்க்கை நடந்தே தீர வேண்டும். இல்லையென்றால் அதற்கு மேல் நீ என்ன முயற்சித்தாலும் நடக்கவே நடக்காது. எந்த சூழ்நிலையிலும் நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். நினைத்த காரியத்தை உடனே நடத்தி கொள்ள வேண்டும். இந்த varahi அம்மாவின் கோபத்தை நீ பார்க்கக்கூடாது என்று நான் ஆசைப்படுகின்றேன். வாழ்க்கை சரியாக வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னை வேதனைப்படுத்தி பார்க்காதே. உன் வேதனையை சுமக்க முடியாமல் தாங்க முடியாமல் தான் உடனடியாக நீ இருக்கும் பிரச்சனையிலிருந்து உன்னை தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, செவி சாய்ப்பாயா? இந்த வராகிக்கு உன் மீது இருக்கும் அக்கறையில் கூறி வரும் அந்த அமாவாசை நாளன்று உன் வாழ்க்கை நடக்க வேண்டிய காரியங்கள் தடையில்லாமல் நடக்க வேண்டும். அழிந்து போக வேண்டும் என்று நினைத்து அழிந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வு புதிதாக உருவாக்க வேண்டும். அதற்கு நீ எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
அதாவது உன்னுடைய varahi உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று சொல்ல வருகிறேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.